திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 577, அதிகாரம் கண்ணோட்டம். 1842ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. தனது கடின உழைப்பால் நன்கு படித்து படிப்படியாக உயர்ந்து 1893ஆம் ஆண்டு பம்பாய் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவியேற்றார். நெஞ்சில் இரக்கமும் ஈகையும் நிறைந்தவர். இதனால் மக்களிடையே மிகவும் புகழ் பெற்றார். ஒரு நாள் நீதிமன்றத்தில் தன்னுடைய பணிகளை முடித்துக்கொண்டு மாலை வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் வீட்டிற்கு செல்லும் வழியில் மூதாட்டி ஒருவர் கையில் விறகு கட்டு ஒன்றை பிடித்து கொண்டு நின்றிருந்தார். அவ்வழியாக வருவோர் போவரிடம் ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தார். யாரும் அவருக்கு செவிசாய்க்காமல் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த நீதிபதி அதை கவனித்தார். அவர் உடனே தனது காரை விட்டு இறங்கி அவரிடம் சென்றார். அப்போது அந்த மூதாட்டி, தம்பி, தயவு செய்து இந்த விறகு கட்டை என் தலைமையில் இருக்கும்படி தூக்கி வை, உனக்கு கோடி புண்ணியமாக இருக்கும் என்று கேட்டார். நீதிபதி பதில் எதுவும் பேசவில்லை. சரி என்று அந்த விறகு சுமையை கீழே குனிந்து தூக்கி அந்த மூதாட்டியின் தலையின் மேல் ஏற்றிவிட்டார். நீ நன்றாக இருப்பாய் என்று வாழ்த்தியவாறே அங்கிருந்து நடக்கத் தொடங்கினார் அந்த மூதாட்டி. அப்போது அவ்வழியே வந்த ஒருவர் நீதிபதியை பார்த்து, ஐயா, நீங்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருப்பவர், நீங்கள் இது போன்ற செயலை செய்யலாமா? இது உங்களது தகுதிக்கு இழுக்கில்லையா என்று கேட்டார். அதை கேட்ட நீதிபதி அமைதியாக, உதவி கேட்பதும் அதை செய்வதும் இழுக்கு அல்ல. உதவி கேட்டும் செய்ய சக்தி உள்ளவர்கள் செய்யாமல் மறுப்பதுதான் பெரிய இழுக்கு என்று கூறினார். கேள்வி கேட்டவர் வாயடைத்துச் சென்றார். இரக்கமில்லாதவர் கண்ணுடையவராக கருதப்பட மாட்டார். கண்ணுடையவர் இரக்கம் இல்லாமலும் இருக்க மாட்டார் என்பதை கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இரக்கமில்லாதவர் கண்ணில்லாதவர், இரக்கமுடையவரே கண்ணுடையவர்.